வாங்க, பீர்க்கங்காவும் வேர்க்கடலையும் வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான தொக்கு பண்ணலாம். நல்லாயிருக்கும். இது தோல் சீவிக்கலாம். இது வந்து நீங்கள் வறுத்த கடலையாக இருந்தால் வறுக்க வேண்டாம். வறுக்காத பச்சை கடலையாக இருந்தால் வறுத்துட்டு தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துக்கோங்க. இது நான் பச்சை கடலை தான் வறுத்துட்டு தோல் எடுத்துக்க போகிறேன். இதோட தோலை சீவிக்கலாம். தோலை தூக்கி போட்டுறாதீங்க. இதில் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சட்னியெல்லாம் அரைச்சிக்கலாங்க. நல்லாயிருக்கும். சட்னி, துவையல் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். துவையல் அரைச்சா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சட்னியாக அரைச்சோம்னா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நான் இதை தோலை சீவிட்டு உங்களுக்கு இது சட்னி அரைச்சி ஒரு வீடியோவாக போடுறேன். ஆனால் பீர்க்கங்காய் சீவி எடுத்தோம்னா கொஞ்சம் தாங்க இருக்கும். ஆனால் நிறைய பேர் இந்த பீர்க்கங்காயை செய்ய மாட்டாங்க. ஏன்னா வாங்கி செய்கிறது கொஞ்சம்தான் இருக்கும் பாருங்கள் இது. அதனால் அதுதான் இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சீவி முடிச்சாச்சு. இவ்வளோ தோல் இருக்குது, ஆனால் இதில் இவ்வளோ தான் இருக்குது. இது ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கலாம். இப்படி கட் பண்ணிக்கலாங்க. ஏன் இது இப்படி இல்லைன்னா இது சுருங்கிடும். என்னதான் எவ்வளோ பெருசாக வெட்டினாலும் இது சுருங்கிடும். அதனால் நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதையே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நம்ம இதை வறுத்துக்கலாம். கிட்ட மிக்சியில் அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. நான் ஒரு நாலு பல்ல பூண்டை தட்டி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இது டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது ஈஸியாக செஞ்சிடலாங்க. பீர்க்கங்காய் நிமிஷத்தில் சுருங்கிடும். வேர்க்கடலையும் பீர்க்கங்காயும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு அப்படிதாங்க இருக்கும். நான் வீட்டில் மசாலா தூள் அரைச்சி வச்சுருப்பேன் இல்லையா, சாம்பார் தூள், அதாங்க சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வெறும் சாம்பார் தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூளே போட்டிருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வேர்க்கடலை போடும்போது தண்ணியை நல்லா இழுத்துக்கும்.
நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா வேர்க்கடலை, அது இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இட்லிக்கு தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் இருக்க இருக்க நம்மளுக்கு இன்னும் திக்காயிடும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை போட்டிருக்கோம் இல்லையா. இது இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது இப்படி தாங்க இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.